அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to our channel Homemaker Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். நான் வீடியோ போடுறது கொஞ்சம் லேட் ஆகுது, எனக்கே தெரியுது. ஆனால் எனக்கு ஒர்க்குக்கும் போயிட்டு பிள்ளைங்களையும் பார்த்துட்டு வீடியோ எடுக்கவும் முடியல, அதை எடுத்தாலும் எடிட் பண்ணி போட முடியல. ஸோ இன்றைக்கி வந்து நான் வீடியோ உங்களுக்காக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இதுவுமே எடுத்தது வந்து ஞாயிற்றுக்கிழமை தான். ஆனால் போடுறதுக்கு எனக்கு இப்போது 2 நாள் ஆயிடுச்சு. சரி, எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வீடியோ அப்போ தான் என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் பார்த்து எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஸோ இது வந்து நான் சண்டே அன்னைக்கு நான் எடுத்த ஒரு வீலாக் தான். இது என்னென்னா, நான் ஃபஸ்ட்டு காலையில் கூட்டி வீடு வாசல்லாம் கூட்டிகிட்டு, ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் நல்லா அடித்து இது பண்ணி கூட்ட முடியும் பார்த்தீங்களா. அதனால தான் நல்லா அன்றைக்கி ஃபுல்லாக எல்லாத்தையும் விளையாட்டு ஜாமான் பையன் நெடுக எடுத்து போட்டு வச்சுருந்தான், அதை எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பேம்பர்ஸு இதெல்லாம் வந்து எடுத்து அரேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ பையிலையே இருந்துச்சுன்னு வைங்களேன், அது வந்து நெடுக கிடக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அதை ஒரு பாக்ஸில் எடுத்து இந்த கூடை மாதிரி இதில் அடுக்கிட்டோன்னா நம்ம வந்து ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அது வந்து பார்க்குறதுக்கு கிளம்ஸியாக இருக்காதுன்னு சொல்லிட்டு இந்த தடவை தான் இப்படி பண்ணியிருக்கேன். இவ்வளோ நாள் அப்படியே பையோடு தான் வச்சுக்கிருவேன். ஆனால் இந்த கூடையோட மேலே இருக்கிற மூடியில் வந்து எடுத்து வைப்பேன். ஆனால் இப்போ வந்து இந்த மாதிரி கூடையிலே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாப்பாவோட நாப்கின் துண்டு அதெல்லாம் வந்து அதை ஒரு சின்ன கூடையில் வச்சுட்டேன். ஏன்னா பாப்பா வந்து போட்டு தூக்குறதுக்கு வேட்டி யூஸ் பண்ணுவோம். அப்புறம் இது வந்து கட்டி விடுறதுக்காண்டி துண்டு ரெண்டும் ஒன்றா இருந்து எது எதுனே தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பாப்பாவோட தொட்டியெல்லாம் மாற்றி விட்டுட்டு பார்த்திங்களா, என் பையனை தொட்டி கட்டினோடனே அதோட போய் விளாட ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதுக்கப்புறமா அம்மா போய் மார்க்கெட்டில் மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அன்றைக்கி வந்து சூடை மீன், அதுக்கப்புறம் நகரை, சூவாரை இந்த மாதிரி மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் காரல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அன்றைக்கி நாங்கள் என்ன செஞ்சோன்னா, சூடை மீனை பொரிச்சிட்டு காரல் மீன் வந்து சூப் வச்சோம். நீங்கள் எல்லோரும் எப்படி காரல் மீன் செய்வீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் செய்கிற மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செய்யும் போது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச மீனானத்துலேயே பிடிச்சது வந்து இந்த காரல் சூப்பு தான். ஸோ அந்த காரல் வந்து கழுவி அம்மா கொடுத்தாங்க, நான் கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த சூடை மீனுக்கு வந்து உப்பும் பொடியும் போட்டு பெரட்டி வச்சுட்டேன் பொரிக்கிறதுக்காக. இது வந்து என்னென்னா, நாங்கள் மீன் மசாலான்னு சொல்லி சொல்லுவோம். எப்படின்னா மிளகு, அதுக்கப்புறமா சீரகம், மஞ்சள், மிளகாய் எல்லாம் போட்டு ஒன்றாவே அரைச்சி வச்சுக்கிருவோம். இதுதான் வந்து மீனானம் வந்து காய்ச்சாமல், சாரி அரைக்காமல் காய்ச்சும் போதும், இந்த மசாலா பொடி தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறமா வந்து எல்லா கூட்டு பொரியல் எல்லாத்துக்குமே இந்த பொடி தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இது வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக கூட போட்டிருக்கேன், அதை வந்து நாங்கள் எப்படி செய்வோம்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வந்து தேவைன்னா சொல்லுங்கள், நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மாதிரி நம்ம மசாலா, அதுக்கப்புறம் வீட்டிலையே தொதல், இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இடியாப்ப மாவுலாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இப்போ இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கோம், அதில் வந்து நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். இதே நேம் தான், Homemaker Lifestyle தான். இப்போ வந்து நாங்கள் எப்படி காரலானம் காய்ச்சுறோன்னு காமிக்கிறேன். நான் வந்து மிளகா சுட்டுட்டேன், 4 மிளகா எடுத்து சுட்டிருக்கேன். இது எதுக்குன்னா அந்த காரல் சூப்பு வைக்கிறதுக்கு வந்து சுட்ட வச்ச மிளகா தான் வச்சு காய்ச்சுவாங்க. ஸோ இந்த மாதிரி மிளகாயை சுட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து சின்ன வெங்காயம் உரிக்க ஆரம்பிச்சிட்டேன் ஆணத்துக்கு. அப்புறம் சோறும் வெந்துருச்சு, அதையும் வந்து வடித்ததுக்கப்புறமா அடுத்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வந்து எப்படின்னா நான் வந்து பாதி ஒரு 95% வெந்ததுக்கப்புறம் நான் என்ன செஞ்சிருவேன்னா சோத்தை வந்து வடிச்சிருவேன். வடிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த நல்லா அதை தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுவேன். லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ண மாதிரி ஊற்றிட்டோன்னு வைங்களேன், அது வந்து ஃபுல்லாக நல்லா வெந்துடும் நம்ம வந்து புழுங்க வைக்கும் போதே. இல்லை நல்லா 100% வெந்ததுக்கப்புறம் நம்ம புழுங்க வச்சோன்னு வைங்களேன், அது ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி போயிடும். எனக்கு அந்தளவு வந்து அந்த மாதிரி பண்ண தெரியாது. அதனால நான் ஃபஸ்ட்டு பழகுனதுலேருந்தே இப்படி தானா, அதனால் நான் வந்து இப்படியே இப்போ வரைக்கும் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமா அம்மா வந்து மசாலா அரைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க காரல் சூப்புக்கு. ஃபஸ்ட்டு மஞ்சள், மிளகு, சீரகத்தை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா பட்டை மிளகா நம்ம வந்து சுட்டு வச்சுருந்தோம் பார்த்திங்களா அது, அதுக்கப்புறமா மல்லித்தூள் எல்லாத்தையும் வச்சு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இது வந்து எப்படின்னா அம்மா இதுலேயே தட்டிடுவாங்க. வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையுமே வந்து இதிலேயே தட்டிடுவாங்களா. அது வந்து இன்னும் மசாலாவோட சேர்ந்து இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம தனியாக கரைக்கிறத காட்டிக்கும் இல்லாட்டி எண்ணெயில் போட்டு வதக்கிறத காட்டியும் இது வந்து கூட்டி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, ஆணம் கூட்டி வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கூட்டி வைக்கிற ஆணத்தில் பிசைஞ்சு விடுறதை காட்டிக்கும் இந்த மாதிரி தட்டி வைக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ வந்து அம்மா இது மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்களா கருவேப்பிலை, பூண்டு இது எல்லாத்தையுமே வந்து அம்மா வச்சு தட்டிட்டாங்க. அதுக்கப்புறமா இதை வந்து இந்த சட்டியில் வலிச்சிருவாங்க. எந்த சட்டியில் வந்து நம்ம காய்ச்ச போகிறோமோ ஆணத்தை அந்த சட்டியில் வந்து வலிச்சு எடுத்துட்டு அது கூடவே நம்ம புளியும் வந்து கரைச்சி ஊற்றிடுவாங்க. அதுக்கப்புறமா அதை கொதிக்க வச்சுட்டு தான் நம்ம வந்து மீனை வந்து கடைசியாக போடுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காரல் மீன் வந்து உடஞ்சிரும் பார்த்திங்களா, உடஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா ஃபுல்லாக ஆணம் ஃபுல்லாக முள்ளாயிரும். அதனால தான் வந்து நம்ம கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா போடுறது. எல்லாமே மோஸ்ட்லி எல்லா ஆணத்துக்குமே வந்து இப்படி தான் மீன் கடைசியாக தானே போடுவோம். ஸோ அதுக்காக வந்து அம்மா வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க.
அன்னைக்குன்னு வந்து எங்கள் அம்மாவோட தம்பி பசங்க அப்புறம் எங்கள் மாமி எல்லோரும் வந்து வந்திருந்தாங்களா. அப்போ வந்து என்ன சாப்பாடெலாம் செஞ்சோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு என் மச்சி கேட்குறா. அதுக்கு வந்து எங்கள் அம்மா ரிப்ளை பண்ணுறாங்க. அதை நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
கார சூப்பு, மீன் பொரியல், புடலங்காய் வறுவல், வேறு என்ன வேணும் ஸ்பெஷலாக சொல்லுங்கள்.
பார்த்தீங்களா, அதான் அன்னைக்கு எங்கள் வீட்டில் சாப்பாடாக இருந்துச்சு. எல்லாருமா இருந்து சாப்பிட்டது, அதுவும் ரொம்ப நாள் சென்று எல்லோரும் ஒன்றா இருந்தது வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து நான் தான் அம்மா கரைச்சி கொடுத்துட்டாங்க, நான் தான் அடுப்பில் வச்சு அது கொதிச்சதுக்கப்புறமா வந்து மீனை போட்டேன். உங்களுக்கு வந்து என்ன மாதிரி வீலாக்ஸு நம்ம போடலாம், ஏன்னா நம்ம எப்போதுமே நம்மளோடது லைஃப் ஸ்டைல் சேனல் தான். நான் வந்து ஒரே மாதிரி தான் வீடியோஸும் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வந்து வேணும் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அது மாதிரி உங்களுக்காக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எப்போதுமே வந்து நம்மளோட சேனலுக்கு கொடுங்க. அப்புறம் வந்து புடலங்காய் அதுக்கு வந்து பொரிக்கிறதுக்காக உப்பு போட்டு பெரட்டி வச்சுட்டு அப்புறம் தேங்காய் துருவ ஆரம்பிச்சிட்டேன். அதுக்காக திடீர்னு பார்த்தா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அம்மா மசாலா அரைக்கிற வரைக்குமே வந்து வெயில் அடிச்சிட்டு இருந்தது, திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து போய் அதை மழையில் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு வந்துட்டு பார்த்தா ஆனம் வந்து கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறமா இன்னொருக்கா வந்து தண்ணியில் போட்டு அலசி மீனை வந்து நான் போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த மீன் போட்ட உடனே வந்து மேலே நிற்கும் பார்த்தீங்களா, அப்போ வந்து நீங்கள் கிண்டி விட்டுறாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப சின்ன மீன் இல்லை, அதனால் உடஞ்சிரும். அப்போ இந்த மாதிரி துண்டு பிடிச்சி நல்லா இப்படி அலசி விட்டிங்கன்னு வைங்களேன், எல்லாமே கீழே போயிடும். அதுக்கப்புறமா மீனும் உடையாது, நல்லா இதாகும். அப்புறம் புடலங்காய் பொரிக்கிறதுக்கு எப்போதும் போல் தான் பட்டை மிளகா போட்டு எண்ணெயில் வந்து பட்டை மிளகா போட்டு பெரிய வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் போட்டு உப்பு வந்து நான் ஆல்ரெடி போட்டு பெரட்டி வச்சுட்டேன் அந்த காயில். அதனால் நான் வந்து உப்பு போடலை, ஏன்னா எக்ஸ்ட்ரா ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உப்பு போடலை. அதுக்கப்புறமா ஆனமும் வந்து கொதிச்சிருச்சு. இப்போ தான் நான் வந்து கரண்டியே விடுறேன். எதுக்காகனா மீன் வெந்துருச்சா, உப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக. உப்பு வந்து கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு, அதனால் போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இப்போது இதை ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா மீனும் பொரிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மீன் பொரிக்கிறது வந்து நல்லெண்ணெயில் பொரிச்சோன்னு வைங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதுவும் வந்து இந்த மீன் வந்து சூட மீன், ரொம்ப சின்ன மீன், அது கூடவே 1-2 நெத்திலியும் இருந்துச்சு. இது வந்து முள்ளே எடுக்காமல் சாப்பிட்றலாம்.
இந்த மாதிரி பொரிச்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அன்னைக்கு அந்த எங்கள் மாமா பிள்ளைங்க வந்திருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களும் அதுக்கப்புறம் என் தங்கச்சி எல்லாருமே வந்து அந்த இதில் உள்ள எண்ணெய் தான் ஊற்றி சாப்பிட்டாங்க. அதில் வந்து கடுகு மாதிரி கிடக்கும் பார்த்தீங்களா, அந்த மசாலா அதில் இதானது, அது தான் ஊற்றி சாப்பிட்டாங்க. எங்கள் எல்லாருக்குமே அந்த மாதிரி சாப்பிட்ற டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். இப்போது அந்த சின்ன பிள்ளைங்களும் அந்த மாதிரி வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து மீனை போட்டோன்னே நான் போயிட்டேன். ஏன்னா பாப்பா வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நான் போயிட்டேன். அம்மா தான் வந்து கடைசியாக அந்த இதை வந்து பார்த்தாங்க. அப்புறம் அன்றைக்கி நைட் வந்து சோறாக்கி அதே வச்சு சாப்பிட்டோம். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.